நெட்ஷர்ப் நிறுவனத்தின் மூலம் இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட ஹைட்ரோபூஸ்ட் கிளன்சிங் போம் பற்றிய தகவல்களை பார்ப்போம். எம்ஜிஆர் த வின்னிங் டீம் சார்பாக உங்களை வரவேற்கிறோம். மூலிகைகள் மற்றும் அதிக ஹைட்ராபூஸ்ட் கிளென்சிங் போம் மூலம் சருமத்திற்கு ஈரப்பதத்தை கொடுத்து உங்கள் சருமத்தின் சமநிலையை மீட்டெடுத்து புத்துணர்ச்சியூட்டி சுத்தப்படுத்துவதற்கு பயன்படுகிறது. இந்த ஹைட்ரோபூஸ்ட் கிளன்சிங் போம் ஆனது குதிரைவாலி சாறு, அக்வாபோரின் மற்றும் நியாசினமைடு ஆகியவற்றின் மூலம் இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்டது. இதனால் சருமம் சுத்தப்படுத்தி பிரகாசமாக்கப்படுகிறது. இதனை பயன்படுத்துவதால் ஏற்படும் நன்மைகளை இப்பொழுது பார்ப்போம். சருமத்தை மெதுவாக சுத்தப்படுத்துகிறது, துளைகளை குறைக்கிறது மற்றும் தெளிவான நிறத்தை ஊக்குவிக்கிறது. உங்கள் சருமத்தை பன்னிரண்டு மணி நேரத்திற்கு ஈரப்பதமாகவும் மிருதுவாகவும் வைத்திருக்க உதவுகிறது. மந்தமான சருமத்தை பளபளப்பாக்கி பொலிவு தருகிறது. தோல் அமைப்பை மேம்படுத்துகிறது. மெல்லிய கோடுகளை குறைக்கிறது. சருமத்தை மென்மையாகவும் இளமையாகவும் மாற்றுகிறது. எப்படி பயன்படுத்துவது என்பதை பார்ப்போம். ஈரமான முகத்தில் முப்பது வினாடிகள் வட்ட இயக்கங்களில் போதுமான அளவிற்கு நிறைய எடுத்து மெதுவாக மசாஜ் செய்யவும். சருமத்தை உலர செய்த பிறகு சுத்தம் செய்யவும். இதன் விலை நூற்று ஐம்பது மில்லி இருநூற்று முப்பது ரூபாய் ஆகும். நன்றி.